இந்த தேசிய கல்விக் கொள்கை எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதாவது பல்வேறு அரசுகள், அது congress தலைமையிலான அரசாக இருக்கட்டும், பாஜக அரசு, இவங்க எல்லாமே இந்த தேசிய கல்விக் கொள்கைகளை அப்பப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்பு கொண்டு வரப்பட்ட எல்லா கல்விக் கொள்கையும் மாணவர்களுடைய இடைநிற்றல், டா ட்ராப் அவுட், இதை குறைக்கிறது எப்படி, அப்போ அது மாதிரி மக்களுடைய லிட்ரஸி ரேட், க படிப்பறிவு சதவீதம், அதை உயர்த்துவது எப்படி, இதைத்தான் வந்து முதன்மையான நோக்கங்களாக வைத்திருக்கும். ஆனால் பாஜக அரசு கொண்டு வந்திருக்க இந்த கல்விக் கொள்கை பெரும்பாலான மக் மாணவர்களை இந்த முறைசார் கல்வி, ஃபார்மல் எஜுகேஷன், அதிலிருந்து விரட்டுவது என்பதை உள்ளீடாக கொண்டிருக்குது. இது ஸ்ட்ரக்சரலாக இது வெகு மக்களுடைய கல்விக்கு எதிரான ஒரு கல்விக் கொள்கை. இது ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறத இதை உருவாக்கிய திரு கஸ்தூரி ரங்கன் அவர்கிட்ட நான் போய் கேட்டேன். அவர், நான் வந்து கல்விக் கொள்கையை நான் அரசுகிட்ட ஒப்படைச்சிட்டேன், இனிமேல் நீங்கள் போய் அங்கே தான் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். இது எப்படியெல்லாம் இதில் செய்யப்பட்டிருக்குங்கிறத நம்ம பல டிபேட்டில் இதிலேயே நம்ம பேசியிருக்கிறோம். அந்த தேசிய கல்விக் கொள்கையில் எப்படி வந்து வெகு மக்கள் வந்து கல்வியிலிருந்து அகற்றப்படுகிறார்கள், அதுவும் குறிப்பாக பட்டியல் சமூகத்தவர்கள், பழங்குடியினர், அதுபோல் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர், பெரும்பான்மையானவர்கள் இந்த ஃபார்மல் எஜுகேஷன்லேருந்து விரட்டப்படுகிறார்கள். அதுக்கு தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பொது தேர்வுகளை வந்து மூணாம் வகுப்புல, அஞ்சாம் வகுப்புல, எட்டாம் வகுப்புல கொண்டு வந்து இந்த வந்து அங்கேயே ட்ராப் அவுட் ஆக்குனா, ட்ராப் அவுட் ஆக்குனாவே ஃபோர்ஸ்ஃபுல்லாக ட்ராப் அவுட் ஆக்குறது, ட்ராப் அவுட் ஆக்கி அவர்களை ப வந்து பள்ளிக்கல்வியிலிருந்து விலக்குவது, இதை வந்து அவங்க செய்கிறாங்க. அதே மாதிரி உயர்கல்வியிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி சேர்ந்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர்லேயே நீங்கள் முடிச்சு விட்டுட்டு போனால் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், செகண்ட் இயரில் விட்டு போனீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், தேர்ட் இயரில் விட்டு போனால் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்னா அங்கேயே ஃபார்மல் எஜுகேஷன் வந்து மாணவர்களை விரட்டுகிறார்கள். இதை வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி என்ன பண்ணுதுன்னா ட்ராப் அவுட் ரேட்டை எப்படி குறைக்கிறது. ஏற்கனவே பள்ளிக்கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஒரு மிக முக்கியமான சாதனை செய்கிற மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. கேரளாவுக்கு அடுத்ததாக தமிழ்நாடு இருக்கிறது.